ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான முட்டை மிளகு மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முட்டை வறுவலுக்கு தேவையான ஒரு அஞ்சு முட்டை நல்லா வேக வச்சு தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ முட்டை வறுவலுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ மசாலாவுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் சோம்பு, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்கலை. இது கூட ஒரு மூணு வரமிளகாய் அப்படி பிச்சு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். முட்டையெல்லாம் வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். ஆயில் சூடாயிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச முட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம் நல்லா. தக்காளி பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ண அந்த பொடியை சேர்த்துக்கலாம். அதாவது மிளகு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். சோயா சாஸ் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு அதில் உள்ள ஸ்வீட்னஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ முட்டையோட மசாலாவை மெதுவாக நம்ம கலந்து விட்டுறலாம். மசாலாவோட முட்டையை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ முட்டை மிளகு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை மிளகு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை மிளகு மசாலா உங்களுக்கு எல்லா சாப்பாட்டு கூடவும் சைடிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.